அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைக்கும் குரு புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் பல்வேறு தருணங்களாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்திருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் பல்வேறு தருணங்கள்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் அதீதமாக பெறக்கூடிய வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக செயல்படுகிறாருங்க. மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் பெற்ற குரு மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஏப்ரல் மாதம் வரை லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக அதீத பலத்துடன் மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. ஏப்ரல் மாதம் வரை மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் காரிய வெற்றி நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் ஏழாம் பார்வை பதிகிறதுங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றப் போகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் குரு பகவானின் பார்வையில் சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக கருதப்பட்டாலும் நவ கிரகங்களிலே குருவை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை என்பதுதான் ஒரு மிக சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவினுடைய முயற்சியும் அவருடைய சஞ்சார அமைப்பும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. ஏனென்றால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை இவரிடம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர் ராசிக்கு அவ்வளவு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் மிக வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது பிற்பகுதியில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. பனிரெண்டாம் இடத்திற்கு சென்றாலும் மீண்டும் செப்டம்பர் மாதம் முதல் வக்ரகதியில் திரும்பி சஞ்சரிக்க போகிறார். எனவே அவர் வக்ரகதியில் திரும்புவதும் லாபஸ்தானத்திற்கு நிறக்குரிய நிறைந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவானுடைய அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து நல்ல லாபமும் யோகமும் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுகிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் புதையல் யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முற்றிலுமாக விலகிய இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் வியாபார ரீதியான பணிகளிலும் நிறைந்த முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை மிக வலுவாக பார்க்கிறாருங்க. ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார். குரு சுகஸ்தானத்தை பார்ப்பது குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிதாக சந்திக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பண பற்றாக்குறைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகும். விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப விரயங்களாகவும் புதிய சொத்துக்கள், வீடு, வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றி நிறைந்து பெறக்கூடிய ஒரு ஆண்டாக மாற்றுகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளிலும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை பாக்கியஸ்தான பார்வையாக பார்க்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தோஷங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய படங்கள் தயாரிப்பு உள்ளிட்ட பல பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜீவனஸ்தானம் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்க போகிறது. ஏனென்றால் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் விறுவிறுப்பாக போட்டிகள் அதிகரித்தாலும் உங்களுடைய தொழிலுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகமும் மிக சிறந்த வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மிக சிறிய வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு கீழ் நாலைந்து பேர்த்தை பணி அமர்த்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், மானியம், வரி சலுகை உட்பட பல நன்மை நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக அஷ்டம சனியின் தோஷம் முற்றிலுமாக விலகிவிட்டது. நிரந்தர வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்வது போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் துளியளவும் இல்லாத ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அஷ்டம பாதிப்பு விலகியதால் திருமணம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த ஒரு ஆண்டாக மிதுன ராசி அமைய போகிறது. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான். அவர் இந்த ஆண்டின் முற்பகுதியில் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் விரயத்தில் சென்றாலும் வக்ரகதியில் திரும்பும் போது நிறைந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு மாற்றப்படுகிறார். எனவே இந்த தருணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாற்றுகிறாருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், மகிழ்ச்சி, மனநிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான கவலை அளித்த சூழ்நிலைகள் அனைத்திலும் மாற்றம் ஏற்படுகிறது. நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக அமைகிறது என்பதை பெண்மணிகளுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.